அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வகுப்பில் ஒரு வரலாறு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் வந்து பல்லவர்கள். பல்லவர்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பல்லவர்களை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பில் இருக்குதுங்க, 11ஆம் வகுப்பில் இருக்குது. இதை தாண்டி பழைய சமச்சீர் புத்தகத்தில் 7ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 இடத்துல வந்து இந்த டாபிக் இருக்குதுங்க. 3 இடத்துல இருக்கிறதையும் ஒன்றா சேர்த்தி கம்பைன் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்லவர்களை பற்றி பேசிக்காக தெரிஞ்சிட்டா போதும், ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நாங்கள் கொடுத்துருக்கிற கண்டென்ட்டே உங்களுக்கு போதுமானது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போங்க போதும். அதுவும் வந்து கதை மாதிரி தான் இருக்குதுங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்கிறதுமே கதை மாதிரி தான் சொல்லுவேன். நீங்கள் இந்த கதை மாதிரி இருக்கிற ஸ்டோரியை அப்படியே கேட்டு போனாவே போதும், ரொம்ப படிக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வீடியோக்குள்ளே போக போகிறோம். முதல்ல பல்லவர்கள் யார் அப்படிங்கிற வரலாறை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தான் கொடுத்துருக்காங்க. பல்லவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பலர் வந்து பல்வேறு விதமாக சொல்கிறாங்க. பல்லவர்கள் யார் அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க பாரசீக நாட்டை சார்ந்தவங்க, அங்கிருந்து இங்கே வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, பல்லவர்களுக்கு முன்னாடி சாதவாகனர்கள் அப்படிங்கிற ஒரு வம்சம் இருந்தது. அந்த வம்சத்துக்கிட்ட வேலை பார்த்தவங்க தான் பிற்காலத்தில் பல்லவர்கள் அப்படிங்கிற அரசர்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து தொண்டை மண்டலம் அப்படிங்கிற பகுதியை தாயகமாக கொண்டவங்க, அங்கேயே இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா கிரேக்கர்களுடைய வம்சாவளி. என்ன வம்சாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தியர் அப்படிங்கிற ஒரு வம்சம் இருக்குதுங்க. அந்த வம்சத்துடைய இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தா பகல்வா அப்படின்னு பேருங்க. இது வந்து கிரேக்க வம்சாவளி. அந்த பகல்வா அப்படிங்கிற வார்த்தையுடைய மருவு தான் பகல்வா அப்படிங்கிறது. அப்படியே பல்லவ பல்லவன் மாறிடுச்சு. அப்போ பார்த்தியர்களுடைய வம்சத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உறுதியாக வந்து இவங்க எந்த வம்சத்தை சார்ந்தவங்கன்னு சொல்ல முடியல. ஸோ இப்படியெல்லாம் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. இதை பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க போதும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதியை கொடுத்துருக்காங்க. பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதி அப்படின்னு பார்க்கும்பொழுது வடபெண்ணைன்னு ஒரு ஆறு இருக்குதுங்க. வடபெண்ணை அப்படிங்கிற ஆறுக்கும் வட வெள்ளாறுன்னு ஒரு ஆறு இருக்குங்க. இந்த ரெண்டு ஆறுக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் பல்லவர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதியை வந்து தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவர்களுடைய வம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு சான்று கிடச்சிருக்கான்னு கேட்டால் கிடச்சிருக்கு. பல்லவர்கள் இப்போ கிபி 500 அந்த சம்திங்கில் வாழ்ந்தவங்க. அதனால் இவங்களுடைய சான்றுகள் நமக்கு கிடச்சிருக்கு. இவங்க தரப்பில் என்னென்ன சான்று கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா கல்வெட்டுகள் கிடச்சிருக்கு, செப்பேடுகள் கிடச்சிருக்கு, இதெல்லாம் வந்து கிடச்சிருக்கு நமக்கு. ஒவ்வொன்றா பார்த்துட்டே போகலாம். முதல்ல வந்து கல்வெட்டை பார்ப்போம். கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் 2 கல்வெட்டு முக்கியமாக பல்லவர்களை பற்றி சொல்லுதுங்க. ஒன்று மண்டகப்பட்டில் இருக்கிற குகை கல்வெட்டு. இது எங்கே இருக்குது? மண்டகப்பட்டில் இருக்குது. இரண்டாவது கல்வெட்டு இரண்டாம் புலிகேசி வெட்டிய ஐகோல் கல்வெட்டு.
கர்நாடகாவில் ஐகோல்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துல ஒரு கல்வெட்டு இருக்குது. அதை இரண்டாம் புலிகேசி வெட்டியிருக்காரு. அந்த கல்வெட்டை படிக்கும் பொழுதும் மண்டகப்பட்டு கல்வெட்டை படிக்கும் பொழுதும் பல்லவர்களை பற்றி நம்மளால் முழுசாகவே தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது செப்பேடுகள். செப்பேடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது காசக்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து செப்பேடு கிடச்சிருக்கு. அந்த காசக்குடி செப்பேடும் வந்து இவங்களை பற்றி சொல்லுது. அடுத்தது வெளிநாட்டவர் பயண குறிப்பு. வெளிநாட்டினர் வந்திருக்காங்க. யார் வந்திருக்காங்க அப்படின்னா யுவான் ஸ்வாங் அவர் வந்திருக்காரு. அவரும் வந்து பல்லவர்களை பற்றி டீட்டெயிலாக எழுதிட்டு போயிருக்காருங்க. இதெல்லாம் பல்லவர்கள் பற்றி நமக்கு கிடைச்சிருக்கிற எவிடன்ஸு. அடுத்து பல்லவர்களுடைய ஆட்சியை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல்லவர்களுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இவங்க மரபை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று முற்கால பல்லவர்கள், இன்னொன்று பிற்கால பல்லவர்கள். முற்கால பல்லவர்கள் அப்படிங்கிறவங்க அதாவது கிமு கிபி அந்த காலத்துக்கு முன்னாடியே வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முற்கால பல்லவர்களுடைய தலைநகரமாக இருந்தது காஞ்சிபுரம் தான் இருந்திருக்கு. இந்த முற்கால பல்லவர்கள் மிகப்பெரிய அரசர்களாக இருந்திருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சாதவாகனர் அப்படிங்கிற ஒரு மரபு இருந்ததுங்க. அந்த மரபுக்கு கீழே இவங்க சின்ன சின்ன அதிகாரிகளாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய அரசர்கள்லாம் கிடையாது. அடுத்து வந்த பிற்கால பல்லவர்கள் தான் ரொம்ப ஃபேமஸாக வந்த அரசர்கள். பிற்கால பல்லவர்களுடைய ஆட்சி எப்போ ஆரம்பிக்குதுன்னா கிபி 570 ஆரம்பிக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். பிற்கால பல்லவர்கள் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்களேன், கிபி 570 தான் ஆரம்பிக்கிறாங்க. பிற்கால பல்லவ மரபை ஆரம்பித்தது யார் அப்படின்னா சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற ஒரு அரசருங்க. சிம்ம விஷ்ணுன்னு ஒரு அரசர் இருந்தார். இவருடைய காலம் 570 to 600ங்க. இந்த சிம்ம விஷ்ணு என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்போ தமிழகத்தை வந்து களப்பிரர்கள் பிடிச்சிருந்தாங்க. இந்த களப்பிரர்களை முதல்ல அடித்து விரட்டுனது யாருன்னா சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் தான். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த களப்பிரர்களை அடித்து துரத்திட்டு பல்லவர்கள் ஆட்சியை மீண்டும் ஆரம்பித்து வைக்கிறாரு. இவருக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்குங்க. பட்டப்பெயர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? சிம்ம விஷ்ணுடைய பட்டப்பெயர் வந்து அவனி சிம்மன். அவனி சிம்மன்னா உலகத்தின் சிங்கம் அப்படின்னு அர்த்தங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம விஷ்ணு வந்து களப்பிரர்களை விரட்டிட்டு பல்லவர் ஆட்சியை தொடங்கி வச்சிட்டாரு, அவ்வளோதான். அடுத்து அவருக்கு பிறகு வந்தவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் படிச்சிருப்போம். இவருடைய காலம் 600 to 630. இந்த முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, சாளுக்கிய அரசராக இருந்த இரண்டாம் புலிகேசி முதலாம் மகேந்திரவர்மன் மீது படையெடுத்து வராரு. படையெடுத்து வந்து இவரை தோற்கடிச்சிட்டு நாட்டுடைய வடபகுதியை பிடிச்சிக்கிட்டாரு. யார்? சாளுவ அரசர் இரண்டாம் புலிகேசி. இந்த முதலாம் மகேந்திரவர்மனை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்பத்தில் வந்து சமண மதத்தை சார்ந்தவராக இருந்திருக்காரு. சமணத்தை ஃபாலோ பண்ணியிருக்காரு. பிறகு அப்பரால சைவ மதத்துக்கு மாற்றப்பட்டிருக்காரு. அப்பர் யார் அப்படின்னு கேட்டால், அப்பருங்கிறவர் திருநாவுக்கரசர். அவரால் சைவ மதத்துக்கு மாறிட்டார். இந்த முதலாம் மகேந்திரவர்மனை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. இவர் கட்டடக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை மீது ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்.
முதலாம் மகேந்திரவர்மன் இசையில் ரொம்ப வல்லவராக இருந்திருக்காரு. இவருக்கு மியூசிக்கில் ரொம்ப டேலண்ட் இருந்திருக்குதுங்க. அதனால் சங்கீர்ண ஜாதி அப்படிங்கிற பட்டப்பேரும் இவருக்கு இருக்குது. இவருக்கு இருக்கிற பட்டப்பேரை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு என்னென்ன பட்டப்பேர் இருக்குது? சங்கீர்ண ஜாதி. அது தவிர்த்து இன்னும் இருக்குது பாருங்க, மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். இதெல்லாம் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுக்கு உரிய பட்டப்பேர்கள். பட்டப்பேரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, இதை தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த முதலாம் மகேந்திரவர்மன் வந்து 2 நகரங்களை உருவாக்கியிருக்காருங்க. ஒன்று மகேந்திர மங்கலம், இன்னொன்று மகேந்திரவாடி அப்படிங்கிறது. இவரை பற்றி சொல்லணுன்னா அவரு தாங்க. அடுத்து இவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா இவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன். இவருடைய காலம் வந்து 630 to 668 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. முதலாம் நரசிம்மவர்மனை பொறுத்த வரைக்கும் இவருடைய இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் மாமல்லன். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வரலாறுல இவரை பற்றி தான் நம்ம நிறைய படிப்போம். மாமல்லன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர் மற்போரில் சிறந்த ஒரு வீரராக இருந்திருக்காரு. அதனால் மாமல்லன் அப்படிங்கிற பட்டப்பேரை இவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த முதலாம் நரசிம்மவர்மனை பொறுத்த வரைக்கும் இவருடைய அப்பா தானே முதலாம் மகேந்திரவர்மன். அவரை யார் தோற்கடிச்சாங்க? சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி. அதுக்கு பழி வாங்கணும் அப்படின்ட்டு இந்த முதலாம் நரசிம்மவர்மன் என்ன பண்ணியிருக்காருன்னா சாளுக்கியர் மீது போர் தொடுத்து போயிருக்காரு. யார் மேலேன்னா அதே இரண்டாம் புலிகேசி மேலே தான் போர் தொடுத்து போயிருக்காரு. சாளுக்கியருடைய தலைநகரம் எதுன்னு பார்த்தா வாதாபி அப்படிங்கிற ஒரு இடங்க. அந்த இடத்தையே போய் அடித்து காலி பண்ணியிருக்காரு. அதனால் இவருக்கு வாதாபி கொண்டான் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரும் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. முதலாம் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் அப்படிங்கிற பட்டப்பெயரும் இருக்குது, வாதாபி கொண்டான் அப்படிங்கிற பட்டப்பெயரும் இருக்குது. அடுத்து இவர் வேற என்ன பண்ணியிருக்காருன்னா இவருடைய நண்பர் மானவர்மன் அப்படிங்கிறவர், அவருக்காக 2 முறை இலங்கை மீது போர் தொடுத்திருக்காரு. 2 டைம் இலங்கை மேலே சண்டை போட்டு அந்த பகுதியை பிடிச்சு நண்பனுக்காக ஒப்படைச்சிருக்காரு. இவருடைய காலத்தில் தான் யுவான் சுவாங் வந்திருக்காரு. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. யாருடைய காலத்தில் யுவான் சுவாங்கு காஞ்சிபுரத்துக்கு வந்தார்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் யுவான் சுவாங் வந்திருக்காரு. அடுத்தது ஒரு முக்கியமான டேட்டா வந்து பெரிய புராணத்தில் இருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பரஞ்சோதி அப்படிங்கிறவர். பரஞ்சோதி அப்படிங்கிறவர் தான் இவருடைய படை தளபதியாக இருந்திருக்காரு. பரஞ்சோதிக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சிறு தொண்டர் அப்படிங்கிற பேர். இந்த பரஞ்சோதி வந்து முதலாம் நரசிம்மவர்மர்கிட்ட படைத்தளபதியாக இருந்திருக்காரு. முதலாம் நரசிம்மவர்மர் வாதாபி மேலே படையெடுத்து போனார் பார்த்தீங்களா. அப்போ படைக்கு தளபதியாக போனவர் யாருன்னா இந்த பரஞ்சோதி தான் போயிருக்காரு. அங்கே போய் ஏகப்பட்ட அந்த கொலைகளை நிகழ்த்தி தான் வாதாபியை நாசம் பண்ணாங்க. அதை பார்த்து மனம் கஷ்டப்பட்ட பரஞ்சோதி தான் பிற்காலத்தில் சிவபத்ரா மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புராணத்தில் ஒரு தகவல் இருக்குதுங்க. முதலாம் நரசிம்மவர்மனுக்கு அடுத்து வந்தவர் யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இவருடைய காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 691 to 728 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இரண்டாம் நரசிம்மவர்மனை ராஜசிம்மன் அப்படின்னு அழைப்பாங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் வந்து பாண்டிய நாடு ரொம்ப அமைதியாகவும் வளத்துடனையும் வந்திருந்திருக்கு. அதாவது ரொம்ப செழிப்பாக இருந்திருக்காங்க, அமைதியாக வந்திருக்காங்க.
அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கட்டடங்களை வந்து கட்டுறதுல தன்னுடைய கவனத்தை செலுத்தியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் 3 கட்டடங்கள் கட்டியிருக்காருங்க. ஒன்று காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில், அந்த கோயிலை கட்டியவர் ராஜசிம்மன். இரண்டாவது மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோவில், அதை கட்டினதும் இவர் தான். மூணாவது பனைமலையில் தாளகிரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குங்க, அந்த கோயிலை கட்டியதும் ராஜசிம்மன் தான். அப்போ 3 கோயில் கட்டியிருக்காரு. காஞ்சி கைலாசநாதர் கோவில், மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோவில், பனைமலையில் இருக்கிற தாளகிரீஸ்வரர் கோயில், இந்த 3 கோயிலை கட்டியிருக்காருங்க. இவருடைய காலத்தில் சிறந்த அறிஞர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அறிஞர்களில் முக்கியமானவர் யாருன்னா தண்டி அப்படிங்கிறவர். தண்டி யார் அப்படின்னா வடமொழி அறிஞர். தண்டி என்பவர் ஒரு சமஸ்கிருத அறிஞர். இவர் தண்டி அலங்காரம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில நூல்கள் எழுதியிருக்காரு. அதை பற்றி நம்ம பிறகும் பார்ப்போம். அடுத்து இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் சீனாவோட வாணிப உறவு ஏற்பட்டது. அதாவது சீனாவுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே வந்து அப்படியே வாணிபம் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்குதுங்க. யார் காலத்தில் ஆரம்பிக்குதுன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் ஆரம்பிக்குது. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் யாருன்னா இரண்டாம் பரமேஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்திருக்காரு. இவருடைய காலம் பார்த்தா ஒரு 3 ஆண்டுகள் தான், 728 to 731 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா போர் தான். சாளுக்கிய அரசர் இரண்டாம் விக்ரமாதித்தன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் மேலே படையெடுத்து வந்து இவரை தோற்கடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு கங்கர்கள் அப்படிங்கிறவங்களும் போர் தொடுத்து வந்திருக்காங்க. ரெண்டு போர்லேயும் கடைசியை இவர் சமாளிக்க முடியாமல் இறந்து போயிடுறாப்புல. இறந்து போன உடனே என்ன ஆகுதுன்னா சிம்ம விஷ்ணுவால் தொடங்கப்பட்ட பிற்கால பல்லவ மரபு முடிந்தது. அதாவது இது வரைக்கும் வந்தவங்க எல்லாமே வந்து சிம்ம விஷ்ணுவோடைய நேரடி வம்சாவளி, அப்பா மகன் பேரன் அப்படி கண்டினியூஷனாக வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் இரண்டாம் பரமேஸ்வரனோட அந்த வம்சமானது முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் பல்லவ வம்சம் முடிவுக்கு வரல, சிம்ம விஷ்ணுவால் தொடங்கப்பட்ட வம்சம் தான் முடிவுக்கு வந்திருக்கு. இரண்டாம் பரமேஸ்வரன் இறந்த பிறகு ஆட்சிக்கு யாருமே வரல. ஆட்சிக்கு வரலைன்னா நாடு எப்படி செழிப்பாக போக முடியும்? ஒரு நாடு இருக்குன்னா அதுக்கு ஒரு அரசர் தேவைப்படுவார்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிம்ம விஷ்ணுக்கு ஒரு தம்பி இருக்கார். யாருன்னா இரண்யவர்மன் அப்படிங்கிறவர். அவருக்கு ஒரு மகன் இருக்கார். யாருன்னா அவர் தான் இரண்டாம் நந்திவர்மன். இந்த இரண்டாம் நந்திவர்மனை பல்லவ நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள், கல்வி நிலையத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றா கூடி இவரை வந்து அரசராக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் தான் இரண்டாம் நந்திவர்மன். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தா 731 to 796 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவரை பற்றி சொல்லணும்னா இவர் சிறந்த விஷ்ணு பக்தராக இருந்திருக்காரு. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாமே வந்து சிவபக்தர்கள். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, விஷ்ணு பக்தராக இருக்கார். இவருடைய சமகாலத்தைச் சேர்ந்தவர் தான் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் வந்து இரண்டாம் நந்திவர்மனுடைய சமகாலத்தைச் சேர்ந்தவர். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கட்டிடம் கட்டியிருக்காரு. காஞ்சிபுரத்தில் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டினது யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். அடுத்தது என்ன ஆகுதுன்னா மூன்றாம் நந்திவர்மன் வர்றாரு. அவர் காலத்திலேயே நாடு ஓரளவுக்கு நார்மலாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்த பல்லவ அரசர் யாருன்னா கடைசி அரசர் வந்து அபராஜித்தன் அப்படிங்கிறவர். 885 to 903 வரைக்கும் ஆட்சி பண்ணவர்.
இவர் காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா சோழ அரசன் ஆதித்தன் என்ன பண்ணுறாருன்னா போர் தொடுத்து வந்து பல்லவ அரசன் அபராஜித்தனை வந்து தோற்கடிச்சு அவரை கொன்றாரு. கொன்றதோடு நிற்காம பல்லவ நாட்டை சோழ நாட்டோட இணைச்சிட்டார். அதனால பல்லவ அரசு அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருச்சுங்க. இதுதாங்க பல்லவர்களுடைய வரலாறு. வரலாறை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இவங்களுடைய நிர்வாகத்தை பார்க்க போகிறோம். இவங்க காலத்தில் அரசு எப்படி இருந்திருக்கு, வணிகம் எப்படி பண்ணியிருக்காங்க, நாட்டு மக்கள் எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசு அதை பற்றி பார்க்க போகிறோம். அரசாங்கம் எப்படி இருந்தது, அரசாங்க நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அரசை பற்றி பார்த்துடலாம். அரசர்கள், அதாவது மன்னர்களாக வந்து ஒருத்தங்க முடி சூட்டி கொள்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மகாராஜாதி ராஜா அப்படிங்கிற பட்டம் கொடுப்பாங்க. அரசராக யார் அந்த சீட்டில் வந்து உட்கார்ந்தாலும் சரி அவருக்கு ஒரு பட்டம், என்ன பட்டம்? மகாராஜாதி ராஜாங்கிற ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க. அவருக்கு உதவி செய்கிறதுக்காக அமைச்சர் குழு இருக்கும். அந்த அமைச்சர் குழுவுக்கு என்ன பேர் அப்படின்னா மந்திரி மண்டல அப்படின்னு பேருங்க. மந்திரி மண்டலங்கிறது அமைச்சர்கள் குழு. ஒரு அமைச்சர் டீம் இருக்கும், அவருக்கு தேவையான உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அரசருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்தரங்க செயலாளர். செயலாளர்னா யாரு பாது? ஒரு அந்தரங்க பிஏ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு என்ன பேர் அப்படின்னா ரகசிய திகிரிதா அப்படின்னு பேருங்க. இப்படி பேர் வச்சிருக்கிற ஒரு அந்தரங்க செயலாளர், ஒரு பிஏ வந்து அரசருக்கு உதவி செய்கிறதுக்காக இருந்திருக்காரு. இந்த பல்லவர் காலத்தில் கருவூல காப்பாளர்களாக இருந்தவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா மாணிக்க பண்டாரம் காப்பான் அப்படின்னு பேருங்க. அதே மாதிரி பல்லவர்கள் காலத்தில் நன்கொடை கொடுப்பாங்க இல்லையா, அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏகப்பட்ட பேருக்கு நன்கொடை கொடுப்பாங்க. அந்த நன்கொடைகளை கண்காணிக்கும் அதிகாரிக்கு என்ன பேருனா கொடுக்கா பிள்ளை அப்படின்னு பேருங்க. இந்த டேட்டாவெல்லாம் வந்து 11th புக்கில் இருக்குது, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது போதும், சரிங்களா? அடுத்தது பல்லவர் காலத்தில் இருந்த நீதி வழங்கும் முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல்லவர் காலத்தில் நீதிமன்றங்களுக்கு அதிகரண மண்டபம் அப்படின்னு பேருங்க. நீதிமன்றத்துக்கு என்ன பேருங்க? அதிகரண மண்டபம் அப்படின்னு பேருங்க. நீதிபதிகளுக்கு தர்மாதிகாரி அப்படின்னு பேருங்க. பல்லவர் காலத்தில் நீதி வழங்கும் முறை வந்து சிறப்பாக இருந்திருக்கு. நீதி தவறுனா அபராதமும் போட்டிருக்காங்க. அபராத தொகையை பற்றிய தகவலை நந்திவர்ம பல்லவர் அப்படிங்கிற ஒரு உருவாக்கிய காசக்குடி செப்பேடு, முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நந்திவர்ம பல்லவரால் உருவாக்கப்பட்டதான் காசக்குடி செப்பேடு. அந்த செப்பேட்டில் அபராதம் பற்றிய தகவலை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் அபராதத்தை பொறுத்த வரைக்கும் மேல்நிலை நீதிமன்றங்கள், அதாவது ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லைங்களா, சுப்ரீம் கோர்ட்டு, அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு மாதிரி மிகப்பெரிய நீதிமன்றங்களில் தண்டனை கொடுத்தாங்கன்னா, அபராதம் போட்டாங்கன்னா அதுக்கு கர்ண தண்டம் அப்படின்னு பேருங்க. அதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன நீதிமன்றங்கள், அந்த நீதிமன்றங்களில் அபராதம் போடப்பட்டதுன்னா அதுக்கு அதிகரண தண்டம் அப்படின்னு பேர். புரியுதுங்களா? அதாவது மிகப்பெரிய கோர்ட்டில் வந்து அபராதம் போட்டாங்கன்னா அதுக்கு கர்ண தண்டம்னு பேர். சின்ன சின்ன கோர்ட்டில் வந்து அபராதம் போட்டாங்கன்னா அதுக்கு அதிகரண தண்டம் அப்படின்னு பேருங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்ட செப்பு பட்டயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பல்லவர் காலத்திலையும் செப்பு பட்டயம் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் நம்ம பார்த்தோம் காசக்குடி செப்பேடுன்னு பார்த்தோம் இல்லையா? அது தவிர்த்து இன்னும் செப்பு பட்டயம் இருக்குது.
1879 புதுச்சேரிக்கு பக்கத்தில் உருக்காட்டு கோட்டம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குதுங்க. எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்குது உருக்காட்டு கோட்டம்னு ஒரு இடம். அந்த இடத்துல அகழ்வாய்வு பண்ணும்பொழுது 11 சிப்பு பட்டயம் கிடச்சிது. அந்த 11 சிப்பு பட்டயத்தில் என்ன உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதில் லிங்கம், நந்தி போன்ற விலங்குகளுடைய உருவத்தை செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த லிங்கமும் நந்தியும் வந்து பல்லவர்களுடைய முத்திரை. இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, நந்திவர்மன் அப்படிங்கிற அரசர் அவர் ஆட்சிக்கு வந்து 22வது ஆண்டு ஆகுது. அந்த ஆண்டில் வந்து அவர் இந்த கிராமத்தை மானியமாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தை மானியமாக கொடுத்த தகவலை அதில் உருவாக்கி வச்சுருக்காங்க. அது எப்படி அந்த தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சமஸ்கிருத மொழியில் புகழ்ந்து, ஸ்டார்டிங்கில் வந்து சமஸ்கிருத மொழியில் அரசரை புகழ்ந்திருக்காங்க. அப்புறம் மானியம் கொடுத்த தகவலை தமிழில் சொல்லியிருக்காங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி எழுதியிருக்காங்க பாருங்கள். ஆரம்பத்தில் சமஸ்கிருத மொழி, அப்புறம் தமிழில் எல்லா டேட்டாவும் கொடுக்குறாங்க. கடைசியாக வந்து சமஸ்கிருத செய்யுளோட வந்து முடிச்சிருக்காங்க. அப்போ ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் சமஸ்கிருதம் இருக்குது, இடையில மட்டும் தமிழில் என்ன நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செப்பு பட்டயமும் வந்து பல்லவர் காலத்தில் இருந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரசாங்கத்தை எப்படி பிரித்தாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அதை நிர்வாக வசதிக்காக பல்வேறு பிரிவாக பிரிப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பல்லவர்களும் பிரிச்சிருக்காங்க. அரசு அப்படிங்கிறத ராஷ்டிரம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ராஷ்டிரம் அப்படிங்கிறது மண்டலம், ஒவ்வொரு மண்டலமாக பிரிக்கிறாங்க இல்லையா? அப்படி ராஷ்டிரம்ங்கிற மண்டலமாக பிரிச்சிருக்காங்க. அந்த மண்டலத்தை விசியாங்கிற கோட்டமாக பிரிச்சிருக்காங்க. கோட்டத்தை இன்னும் சின்னதாக நாடாக பிரிச்சிருக்காங்க. நாட்டை இன்னும் சின்னதாக ஊராக பிரிச்சிருக்காங்க. ஊரை தான் கிராமம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ பிரிவு இப்படி தான் இருந்திருக்கு. அரசாங்கம் அதை சின்னதாக உடச்சி ராஷ்டிரமாக மாற்றிருக்காங்க. அதை இன்னும் சின்னதாக உடச்சி விசியான மாற்றிருக்காங்க. அதை உடச்சி நாடாக மாற்றிருக்காங்க. அப்புறம் அதையும் உடச்சி ஊராக மாற்றிருக்காங்க. இந்த பல்லவர் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கிராமம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. நிர்வாகத்துடைய அடிப்படை அலகாக கிராமம் இருந்திருக்கு. கிராமத்துடைய அடிப்படை அமைப்பாக சபை இருந்திருக்கு. நிர்வாகத்துடைய அடிப்படை அலகுங்கிறது கிராமமா, கிராமத்துடைய அடிப்படை அமைப்புங்கிறது சபையா. ஒவ்வொரு கிராமத்திலையும் கிராமத்தை நிர்வகிக்க ஊர் அவை அப்படிங்கிற ஒரு அவையை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஊர் அவைங்கிற ஒரு அவை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிராமத்திலையும் வாரியங்கள் அப்படிங்கிற நிர்வாக குழுக்கள் இருந்திருக்கு. வாரியம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? போர்டுன்னு சொல்லுவோம். இன்றைக்கி கூட சொல்கிறோம்ல, இபி போர்டு, வாட்டர் போர்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்திலேயே வாரியங்கள் அப்படிங்கிற நிர்வாக குழுக்களை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் 20 வாரியங்கள் இருந்திருக்கு. அதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏரி வாரியம், தோட்ட வாரியம், கோவில் வாரியம் போன்ற பல்வேறு வாரியங்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் இருந்திருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வணிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. பல்லவர் காலத்தில் வணிகம் சிறப்பாக நடந்திருக்குதுங்க. குறிப்பாக வணிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பர்டிகுலர் கிராமத்தில் தங்கியிருக்காங்க. வணிகர்கள் தங்கியிருக்கிற கிராமத்தை மணி கிராமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்குள்ள நிறைய தனித்தனி குழுக்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த குழுவுக்கு பேரும் வேறு வேறையாக இருந்திருக்கு. என்னென்ன பேருன்னு பாருங்களேன். சுதேசி, நானாதேசி, ஐநூற்றுவர். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா வணிகர்கள் உருவாக்கி கொண்ட சின்ன சின்ன குழுக்கள்.
இதில் நானாதேசி அப்படிங்கிற அமைப்பை பற்றி தான் நம்ம புக்லேயுமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம விளக்கமாக பார்த்துடலாம். நானாதேசி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகளோடு வணிகம் செய்த வணிகக்குழு. அதாவது வெளிநாட்டோட பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸ் பண்ணுற அமைப்பு தான் நானாதேசி அப்படிங்கிற அமைப்பு. சுதேசிங்கிறது உள்நாட்டுக்குள்ளே வணிகம் பண்ணுற அமைப்பு. இந்த நானாதேசியை பொறுத்த வரைக்கும் இவங்க தனியாக ஒரு கொடியை வச்சுருக்காங்க. நானாதேசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கொடி இருக்குது. அந்த கொடியுடைய மையப்பகுதியில் காளையினுடைய வடிவம் இருக்குது. அந்த கொடியில் சென்ட்ரல் பிளேஸில் வந்து காளையுடைய வடிவம் இருந்திருக்குங்க. இந்த நானாதேசியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அதிகாரத்தை வச்சுருந்துருக்கு. வீரசாசனம் அப்படிங்கிற பிரகடனம் அதை கூட இந்த நானாதேசி வந்து தன்னிச்சையாக வெளியிடலாமா, அந்த அளவுக்கு அதிகாரத்தையும் வச்சிருந்திருக்கு. இந்த நானாதேசியை பொறுத்த வரைக்கும் இவங்க மெயினாக எந்த பகுதியை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தென்கிழக்கு ஆசியா பகுதியை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நானாதேசி அப்படிங்கிறது தென்கிழக்கு ஆசியா, அதாவது இந்தோனேசியா, சுமத்ரா, தாய்லாந்து இந்த மாதிரி தென்கிழக்கு சைடில் இருக்கிற நாடுகளோட தான் ரொம்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நானாதேசியுடைய தலைவர்களுக்கு பல பேர்கள் இருக்குங்க. அதை பற்றி தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நானாதேசியுடைய அமைப்புடைய தலைவர்களுக்கு பட்டன் சாமி, பட்டணக்கிழார், தண்டநாயகன் அப்படிங்கிற பல பேர்கள் இருந்திருக்கு. அதை பற்றி கல்வெட்டிலேயே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த நானாதேசி அமைப்புடைய உறுப்பினர்களுக்கு ஐகோல் பரமேஸ்வரியார் அப்படிங்கிற பேரும் இருக்குங்க. அதாவது தலைவருக்கு தான் பட்டன் சாமி, பட்டணக்கிழாறு, தண்டநாயகன் அப்படின்னு பேர். அதுவே அந்த அமைப்பில் வந்து உறுப்பினராக இருந்த ஒவ்வொருவருக்கும் ஐகோல் பரமேஸ்வாரியார் அப்படின்னு பேருங்க. இந்த நானாதேசியுடைய மையமாக இருந்த இடம் எதுன்னு பார்க்கும்பொழுது ஐகோல் அப்படிங்கிற நகரம். அந்த ஐகோல் நகரம் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குங்க. அதுதான் இந்த அமைப்புக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் மாதிரி இருந்திருக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியத்தை பார்க்க போகிறோம். இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. நமக்கு முக்கியமானதை மட்டும் பார்த்துடலாம். முதலாம் மகேந்திரவர்மன் அப்படிங்கிற அரசர் வந்து அவரே வந்து 2 புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஒன்று மத்த விலாச பிரகாசனம், இன்னொன்று பகவத் வியோகம் அப்படிங்கிற புத்தகம். இதில் மத்த விலாச பிரகாசனம் அப்படிங்கிற புத்தகம் வந்து ஒரு நாடகமாக இருந்திருக்கு. இது வந்து ஒரு நாடகம். இந்த நாடகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தங்க. இந்த நாடகம் டைரக்டாக எதை பற்றி பேசுது அப்படின்னா பௌத்த மதத்தை இழிவுபடுத்தும் விதமாக பேசுது. அடுத்து யாருன்னு பார்த்தா பாரவி அப்படிங்கிற ஒரு அண்ணன் இருந்திருக்காரு. அவர் வந்து கிராதார் ஜூனியரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அடுத்து தண்டியை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம். தண்டி அலங்காரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினாருன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அதை தவிர்த்து இன்னும் நிறைய புத்தகத்தை எழுதியிருக்காரு. என்னென்ன புத்தகம் அப்படின்னா அவந்தி சுந்தரி கதாசாரம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், தசகுமார சரிதம் அப்படிங்கிற புத்தகம். அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த அணி இலக்கணம், மிகச்சிறந்த அணி இலக்கணம் புத்தகம். என்ன புத்தகம் அப்படின்னா காவியதர்சா அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் மிகச்சிறந்த அணி இலக்கண புத்தகம். அந்த புத்தகத்தையும் எழுதியிருக்காரு.
நம்ம தமிழில் வந்து பார்த்தோம்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார், இவர் வந்து பாரத வெண்பாவை பாடியிருக்காரு. அடுத்தது நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகமும் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல் தான். அடுத்தது கட்டடக்கலையை கொடுத்துருக்காங்க. கட்டடக்கலையில் பல்லவர்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திராவிட பாணியிலான கட்டடக்கலை வந்து பல்லவர் காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. திராவிட பாணியிலான கட்டடக்கலையை தொடங்கி வச்சது யார்? பல்லவர்கள். ஆனால் நம்ம என்ன நினைப்போம்? சோழர்கள் நினைப்போம். ஆனால் பல்லவர்கள் தான் தொடங்கி வச்சிருந்திருக்காங்க. பல்லவர் காலத்தில் கட்டடக்கலையை நம்ம பொதுவாக 4 வகையாக பிரிக்கலாம். இவங்க கட்டடக்கலையை பொதுவாக 4 டைப்பாக பிரிக்கலாம். அது என்னென்ன டைப்பு அப்படின்னா, முதல் டைப் வந்து பாறை குடைவு கோயில்கள். அதாவது பாறையை குடஞ்சி, மிகப்பெரிய மலையை குடஞ்சி அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கோயிலாக மாற்றிடுவாங்க. ரெண்டாவது டைப்பு ஒற்றைக்கல் ரதங்கள் மண்டபங்கள். ஒரே ஒரு பெரிய கல் இருக்கும், அந்த கல்லை வந்து ரதமாகவும் மண்டபமாகவும் மாற்றிடுவாங்க. மூன்றாவது டைப் வந்து ராஜசிம்மன் அப்படிங்கிற டைப்பு. இவர் பயன்படுத்தினது எல்லாமே வந்து கல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கல்லெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம கட்டுமான கோயிலெலாம் கட்டுறாங்க இல்லைங்களா, இன்றைக்கி கோயிலில் வந்து கருங்கல் வச்சு கட்டுவாங்கல்ல, பட் இவர் பயன்படுத்தின கல் வந்து கொஞ்சம் மெல்லிசான சாஃப்டான கல். நான்காவது டைப் வந்து கட்டுமான கோயில்கள். இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்ல, கருங்கல்ல பயன்படுத்துகிறோம்ல கோயில் கட்டுறதுக்கெல்லாம், அந்த மாதிரி டைப் வந்து நான்காவது டைப்பு. இந்த 4 டைப்பான கட்டடக்கலையை வந்து பல்லவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாகவே பார்ப்போம், ஏன்னா ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து பாறை குடைவு கோயில்களை கொடுத்துருக்காங்க. பாறையை குடைஞ்சு கோயிலை உருவாக்குறது. இந்த கலை வந்து யார் காலத்தில் ஃபேமஸாக இருந்திருக்கு அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் அவர் காலத்தில் தான் இந்த கலையானது இருந்திருக்கு. குறிப்பாக எந்தெந்த இடத்துல அந்த மாதிரியான கட்டுமான கோயில்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், சீயமங்கலம், திருச்சிராப்பள்ளி, திருக்கழுக்குன்றம் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா பாறை குடைவு கோயில்கள் இருக்கும். அதெல்லாமே வந்து முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் செய்யப்பட்ட கோயில்கள். அடுத்தது ரெண்டாவது டைப்பு. ரெண்டாவது டைப் வந்து ஒற்றைக்கல் ரதம் மண்டபம். இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா மாமல்லபுரத்தில் பார்க்கலாம். அடுத்து மூன்றாவது டைப் வந்து ராஜசிம்மன் வகை. ராஜசிம்மன் டைப் அப்படிங்கிறது ரொம்ப மிருதுவான கல்லை வச்சு கட்டணுங்க, ரொம்ப சாஃப்டான கல்லை வச்சு கட்டியிருக்காரு. ராஜசிம்மன் அப்படிங்கிற அரசரால் கட்டப்பட்டதால் ராஜசிம்மன் டைப்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணம் வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவில். காஞ்சியில் கைலாசநாதர் கோயில் இருக்குது. அதை வந்து ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரை மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். காஞ்சி கைலாசநாதர் கோவிலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதனுடைய பேர் என்னென்னா ராஜசிம்மேஸ்வரம். குறிப்பாக இந்த கோயிலை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா மிருதுவான மணற்கற்களால், அதாவது மணல் கல், சாஃப்டான கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அடுத்தது மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோயில். இந்த கடற்கரை கோயிலும் ராஜசிம்மன் டைப்பில் தான் வருதுங்க. இந்த மாமல்லபுர கோயிலை பொறுத்த வரைக்கும், மாமல்லபுர அந்த கடற்கரை சிற்பங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் அதை 1984 தான் யுனெஸ்கோடைய உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. இந்த வருஷத்தை நோட் பண்ணிக்கோங்க, டைரெக்டாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நாலாவது டைப் வந்து கட்டுமான கோவில்கள். கட்டுமான கோயில்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதாவது கருங்கல்லை வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டுறதுங்க. இதுக்கு உதாரணம் வந்து காஞ்சியில் வந்து முக்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. காஞ்சிபுரத்திலேயே வந்து வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டுமான டைப்பில் வருங்க. இப்படி 4 டைப்பான கட்டடங்களையும் வந்து பல்லவர்கள் கட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல்லவர் காலத்துடைய கல்வியை பற்றி பார்க்க போகிறோம். கல்வியை பார்த்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம்ப்பா, ஏன்னா இதுதான் கடைசி பாயிண்ட்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் நிறைய நூல்களையும் நிறைய ஆசிரியர்களும் கல்வி அறிஞர்களும் வந்து பல்லவர் காலத்தில் வந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக காஞ்சி கடிகையில், காஞ்சிபுரத்தில் கடிகைனா என்னதுங்க? கடிகை என்பது கல்வி நிலையம்னு அர்த்தம். காஞ்சிபுரத்தில் கல்வி நிலையத்தில் ஆசிரியராக இருந்த வாத்ஸ்யாயர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நியாய பாசியா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காருங்க. சரிங்களா? இந்த டேட்டாவை பார்த்துக்கோங்க. நியாய பாசியா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர் வாத்ஸ்யாயர். இவர் காஞ்சிபுரத்தில் ஒரு கல்வி நிலையத்தில் ஆசிரியராக வேலை பார்த்தவர். அடுத்தது முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தென்னிந்தியாவில் இருந்த ஓவியங்களை பற்றி ஆய்வு செய்யப்பட்ட ஒரு இலக்கிய ஏடு. தென்னிந்தியாவில் ஓவியங்கள் எப்படி இருக்குது, அது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு இவங்க காலத்திலேயே வந்து ஒரு ஆய்வு ஏடை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஏட்டுக்கு பேர் என்னென்னா தட்சிண சித்திரம் அப்படிங்கிற ஏடு. இந்த ஏட்டை வந்து தொகுத்தவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன் அப்படிங்கிற அரசர். அடுத்தது வத்சியாயினார் அப்படிங்கிற ஒரு அறிஞர் இருந்திருக்காரு. அவர் காஞ்சியில் வாழ்ந்த ஒரு பண்டிதராக இருந்திருக்காரு. அடுத்தது தர்மபாலர். தர்மபாலரை பற்றி நம்ம படிச்சிருப்போம். இவர் இங்கிருந்து எங்கே போயிருக்காரு? நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு போய் அதன் தலைவராக இருந்திருக்காரு. ஸோ இப்படி மிக புகழ்பெற்ற அறிஞர்களும் இருந்திருக்காங்க. கடைசியாக இசைக்கலையோடு முடிச்சிடலாம். பல்லவர்கள் இசைக்கலையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. குறிப்பாக இசைக்கலையில் புகழ்பெற்று விளங்கிய இசைக்கலைஞர் யார் அப்படின்னா ருத்ராச்சாரியார் அப்படிங்கிற ஒரு முதலாம் மகேந்திரவர்மன் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞர். அது தவிர்த்து பல்லவர்கள் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 2 இடங்களில், முக்கியமாக 2 கோயிலில் வந்து இசை குறித்த கல்வெட்டுகளை வெட்டி வச்சுருக்காங்க. எங்கெங்கே அப்படின்னா குடுமியான்மலை, திருமயம், இந்த 2 இடத்துலையும் வந்து இசை குறித்த கல்வெட்டுகளை வெட்டி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்பொழுது இசையில் அவங்க ரொம்ப டேலண்டாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுதுங்க. சரி, இந்த வீடியோவில் பல்லவர்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். எது எப்படி அப்படின்னாலும் பல்லவர்கள் அப்படின்னு பார்த்தாலுமே நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நம்மளுடைய முன்னோர்களே வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு பெருமையாக தான் இருக்குது. வரலாறை படிக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பெருமிதம் வரத்தான் செய்யுது. நம்மளுடைய முன்னோர்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, இப்படியெல்லாம் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டாக போட்டு விடுங்க. உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறது 2 விஷயந்தான். ஒன்று, வீடியோவுக்கு லைக்கு. இரண்டாவது, வீடியோ குறித்த ஃபீட்பேக்கு. நீங்கள் நெகட்டிவானும் போடலாம், இல்லை நீங்கள் லைக் போடாமல் எங்கள் குறைகள் இருந்தால் அதையும் சுட்டி காட்டலாம். சரிங்களா? எப்படினாலும் சரி, கமெண்ட்டு லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா வரலாறு பற்றிய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.